Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாம் ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் திருவண்ணாமலைக்கும் திருக்கோவிலூருக்கும் நடுவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு நாங்கள் காலையில் 7 மணிக்கு கிளம்புனோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகுது. நடுவில் செங்கம் கிட்ட ஒரு இடத்துல டீ ஷாப்பில் டீ சாப்பிட்டோம். 2000 வருடம் பழமையான கோயிலுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது சோழ மன்னர்களால் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதுங்களாம். ஆதி திருவரங்கத்தில் ரங்கநாதர் சுவாமி வந்து படுத்த கோலத்தில் இருக்கிறாரு. நாம் இப்போ ஆதி திருவரங்கம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் இப்போ கோயிலோட என்ட்ரன்ஸு. ரங்கநாதர் சுவாமி படுத்த கோலத்தில் இருக்கிறதுனால அவருக்கு மாலையே போட முடியாது. அதனால் முழம் கணக்கில் வாங்கிக்கணும். நாங்கள் பெருமாளுக்கு துளசி தான் உகந்ததுன்றதுனால துளசி மாலையும் வாங்கிக்கணும். வெளியிலிருந்து பார்க்கும்போதே கோயிலினுடைய கோபுரம் தெரியுது பாருங்கள். கூட்டமும் நிறைய தான் இருக்குது. கோயிலுக்குள்ளார கற்பூரமெல்லாம் ஏற்றுறதில்ல. அதனால் கோயிலுக்கு வெளியே அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றலாம். கற்பூரம் கூட வெளியவே ஏற்றி தேங்காய் பழம்லாம் வெளியவே உடச்சிக்கணும். தினமுமே ரங்கநாதருக்கு 6 கால பூஜை நடக்குதுங்களாம். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். கல்லால் செய்யப்பட்ட தூண்கள் பாருங்கள். ஒவ்வொன்றும் அந்த காலத்தில் கல்லால் செதுக்குனது. மிகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. வேண்டுதல் இருக்கிறவங்க தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போகிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ரங்கவல்லி தாயார் அம்பாள். காலையில் 6 மணிலேருந்து இரவு 8 மணி வரையும் பூஜைங்க நடக்குதுங்களாம். கோயில் உள்ளார இப்போ நாம் வந்துட்டோம். சுவாமி தரிசனத்தை பார்க்க ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. கருவறையில் இருக்கிற ரங்கநாத பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருக்கிறாரு. அதாவது படுத்த கோலத்தில். படுத்த கோலத்தில் தலைப்பகுதியில் வந்து ஆதிசேஷன் 5 தலைங்களோட இருக்குது. சீதா தேவியோட மடியில் தலை சாய்ந்தபடி இருக்கிறாரு. ஒரே ஒரு செகண்ட் தான் நம்மளை பார்க்க விடுறாங்க. ஸ்ரீதேவி தலைப்பகுதியிலும் பூதேவி கால் பகுதியிலும் இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ வீடியோவை பார்த்துட்ருக்கும்போது ஒரே ஒரு செகண்டு சுவாமி தெரிவார் பாருங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் ரங்கநாத சுவாமி. இப்போ பார்த்துட்ருக்கிறது அவருடைய கால் பாதம். இப்போ மார்கழி மாதன்றதுனால வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல் வழியாக எல்லாரையும் சுவாமி தரிசனம் செய்ய விடுறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கல்லால் செஞ்ச தூணுங்க. இந்த தூணுங்களையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிக்க வைக்குது. நமக்கு குடுப்பனை இருந்தால் மட்டுமே இந்த கோயில் உள்ளார நம்மளால் காலடி எடுத்து வைக்க முடியும். நாம் சாமி தரிசனம் செஞ்ச பின்னாடி நமக்கு தீர்த்தத்தை பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்தாங்க. கோயிலுக்குள்ளாரையே பிரசாதமும் கொடுக்குறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தானிய களஞ்சியங்களாம். அந்த காலத்து சோழர்களால் கட்டப்பட்டது. இங்கே ஆழ்வார் மண்டபமும் இருக்குது. கோயிலுக்குள்ளார நிறைய பசுமாடுங்க இருக்குது. வேண்டுதல் இருக்கிறவங்க பசுமாட்டை நாம் தானமாக கொடுக்கலாம். கோயிலுக்குள்ளாரையே நிறைய வில்வ மரங்க இருக்குது. இந்த கோயிலை சுற்றி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கருங்கல்லாலான சுவருங்க.
கோயிலுக்குள்ளாரியே நாவல் பழ மரங்களும் நிறைய இருக்குது. சுவாமி தரிசனம் முடிஞ்ச பின்னாடி அப்படியே கோயிலை ஒரு சுற்று சுற்றின்னு வந்தோம் நாங்கள். கோயில் சுற்றின்னு வரும்போது ஒரு இடத்துல கருங்கல்லில் அங்கங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த கருங்கல்லில் நாம் இது மாதிரி வீடு கட்டி வச்சா உண்மையாகவே நாம் வீடு கட்டுவோன்றது ஐதீகங்களாம். கோயிலை சுற்றியும் நிறைய மரங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கோயிலை சுற்றி எவ்வளோ பெரிய கருங்கல்லாலான மதில் சுவர் பாருங்கள். நம்ம இந்த கோயிலை தரிசனம் செஞ்சுட்டு வந்தால் நினச்சது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது அந்த காலத்து புராண கிணறு. கோயிலுக்கு உள்ளாரியே இருக்குது. இதில் ஆனால் தண்ணி இல்லை. இரும்பாலான மூடியை போட்டு வச்சுருக்குறாங்க. நாங்கள் இப்போ சுவாமி தரிசனத்தை முடிச்சுட்டு கோயிலுக்கு வெளியே வந்தாச்சு. கோயிலை சுற்றி நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மைங்கள்லாம் நிறைய இருக்குது. க்ரீன் கலரில் நாங்கள் ஒரு குபேர பொம்மையை வாங்கிட்டு வந்தோம். ரேட்டும் குறைவாக தான் இருக்குது. கோயிலுக்கு வெளியில் டிஃபன் கடைங்கள்லாம் கூட இருக்குது. நாங்கள் வீட்டிலேருந்தே சமையல் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டோம். கோயிலுக்கு வெளியே ஆப்போசிட்டில் ஒரு அனுமன் கோயிலும் இருக்குது. இப்போ நாம் அனுமன் கோயிலுக்குள்ளார போகலாம் வாங்க. இவரும் பழமையான ஆஞ்சநேயர் தான். நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கோயிலுக்கு போகிற நேரத்தில் சிறு சிறு தூறலும் போட்டுன்னு இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை ஆதி ஸ்ரீ ரங்கநாத சுவாமிகளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.